குடும்ப குழப்பம், கட்டிடக்கலை, தோட்டக்கலை ஆகியவைகளில் இவர்களுக்கு தொழில், அந்த கப்பல் தொழில் என்று சொல்லலாம், ஆகியவைகளை சுக்கிரன் தருகிறார். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். சிவபெருமான் அருள் பெறவும் சனி கிரக தோஷங்கள் நிவர்த்தியாகவும் இன்றைய சக்தி வாய்ந்த நாள் சனி பிரதோஷம். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி பதினான்காம் தேதி இரண்டாம் மாதம் இருபது இருபத்தி ஆறு சனிக்கிழமை, தமிழ் மாதம் மாசி. இன்றைய சூரிய உதயம் ஏழு முப்பதுக்கு, சூரிய அஸ்தமனம் ஏழு இருபத்தி மூன்றுக்கு. இன்றைய திதி தேய்பிறை துவாதசி. தேய்பிறை துவாதசி திதி முடியும் நேரம் இன்று மாலை ஆறு முப்பத்தி ஒன்றுக்கு. அதன் பிறகு திரியோதசி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் பூராடம். பூராடம் பூராடம் நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று இரவு எட்டு நாற்பத்தி ஆறுக்கு. அதன் பிறகு உத்திராடம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை பதினொன்று ஐம்பத்தி ஏழிலிருந்து பன்னிரெண்டு ஐம்பத்தி ஆறு வரை. மாலை வேளையில் ஆறு இருபத்தி நான்கிலிருந்து ஏழு இருபத்தி மூன்று வரை. தொடர்ந்து ஏழு இருபத்தி மூன்றிலிருந்து இரவு எட்டு ஐம்பத்தி இரண்டு வரை. ராகு கால நேரம் இன்று காலை பத்து இருபத்தி எட்டிலிருந்து பதினொன்று ஐம்பத்தி ஏழு வரை. யமகண்ட நேரம் மதியம் இரண்டு ஐம்பத்தி ஆறிலிருந்து நான்கு இருபத்தி ஐந்து வரை. கூலிகன் காலை ஏழு இருபத்தி ஒன்பதிலிருந்து எட்டு ஐம்பத்தி எட்டு வரை. இன்றைய சந்திராஸ்தம ராசி ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இவர்களுக்கு நாளை காலை, அதாவது அதிகாலை மூன்று பன்னிரெண்டுக்கு சந்திராஸ்தமம் முடிவடையும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு பாராட்டு, ரிஷப ராசிக்கு செலவு, மிதுன ராசிக்கு அமைதி, கடக ராசிக்கு நன்மை, சிம்ம ராசிக்கு நட்பு, கன்னி ராசிக்கு நலம், துலாம் ராசிக்கு வெற்றி, விருச்சக ராசிக்கு பாசம், தனுசு ராசிக்கு ஆதாயம், மகர ராசிக்கு சோர்வு, கும்பராசிக்கு பக்தி, மீன ராசிக்கு ஓய்வு. தொடர்ந்து நம்ம கிரகங்கள் இடம்பெற்றிருக்கின்ற ராசிகளிலே என்ன பலன் தருகிறார்கள் என்று பார்த்து கொண்டு வருகிறோம் அல்லவா? அந்த வகையில் இன்று நம்ம சுக்கிரனுக்கு பார்ப்போம். சுக்கிரன் மேஷத்தில் அதிக செலவு. இவர்களுக்கு சிற்பக்கலை, கனவு, மதவாதம், பெண்ணாட்டம், கலைஞானம், குடும்ப குழப்பம், கட்டிடக்கலை, தோட்டக்கலை ஆகியவைகளில் மிக சிறப்பாக இருப்பார்கள். இந்த சுக்கிரன் மேஷத்தில் இறக்க பிறந்தவர்கள். ரிஷபத்தில் சுக்கிரன் என்ன செய்கிறார் என்றால் முத்தமிழ் ஞானம், கருணை, சந்தோஷம், கவர்ச்சி, செல்வம், வாகனத் தொழில், வாசனை தொழில், தோட்டக்கலை, வர்ண தொழில், நவநாகரீக தொழிலும் இவர்கள் இவர்களுக்கு ஈடுபாடு இருக்கும். சுக்கிரன் ரிஷபத்திலே ஆட்சி பெற்று அவர் சொந்த வீடாகும். இந்த ராசி, அதாவது உங்களுக்கு ஜாதக கட்டத்திலே சுக்கிரன் ரிஷபத்தில் இந்த இருந்தால் இந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு இருக்கும்.
மிதுனத்தில் பார்ப்போம். மிதுனத்தில் சுக்கிரன் கல்வி, செல்வம், கல்வி தொழில், அலங்கார கலைஞானம், குடும்ப பிரச்சனை, கருணை ஆகியவைகள் சுக்கிரன் மிதுனத்தில் தருகிறார். சுக்கிரன் கடகத்தில் பெண், புத்திர பாக்கியம், குடும்ப குழப்பம், சபல புத்தி, உணர்ச்சி வேகம், பெண் நாட்டம், எழுத்தாற்றல், கவிதை, கற்பனை, கதை, கட கடற்தொழில், கடல்ல இவர்களுக்கு தொழில், அந்த கப்பல் தொழில் என்று சொல்லலாம், ஆகியவைகளை சுக்கிரன் தருகிறார். சுக்கிரன் சிம்மத்திலே பெண் லாபம், உணர்ச்சி வேகம், ஹோட்டல், உணவுப் பொருட்கள் தொழில், த பிஸ்கட், பெண் நாட்டம் ஆகியவைகளை சுக்கிரன் தருகிறார். அந்த சிம்மத்தில் இவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் சுக்கிரன் கொடுக்குறாரு. சுக்கிரன் கன்னியிலே காதல் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பெண் சகோதர தோஷம், மனக்குழப்பம், தன லாபம், தோட்ட தொழில் ஆகியவைகளை சுக்கிரன் கன்னியில் இருக்க சுக்கிரன் இந்த பலன்களை கொடுக்கிறார். உங்கள் ராசி கட்டங்களிலே சுக்கிரன் எங்கு அமர்ந்திருக்கிறார் என்று பாருங்கள், எந்த ராசியிலே, அப்பிறகு நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கலாம். நாளைய தொடர்ச்சியில் சுக்கிரன் துலாத்திலிருந்து மீனம் வரையிலும் என்ன செய்கிறார் என்று பார்ப்போம். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். இந்த பதிவுகள் மற்றவர்களும் பலனடைய தயவு செய்து பகிருங்கள் மற்றவர்களுக்கும். நன்றி, வணக்கம்.